ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர் 12 ராசிகளில் 10வதாக வரும் ராசி மகர ராசியாகும். மகர ராசிக்காரர்கள் அசாத்திய பொறுமைசாலிகள். எடுத்துக்கொண்ட வேலையை முடிக்கும் வரை அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். மகராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோர் விளம்பர பிரியராக இருப்பார்கள். எங்கும் எதிலும் தாங்களே முன்னிலை வகிக்க வேண்டும் என்று கருதுவார்கள். திருமண வீடாக இருந்தால் மாப்பிள்ளையாகவும், அதுவே வேறு வீடாக இருந்தால் அங்கும் அவர்களுக்கு தான் முதலிடம் வேண்டும் என நினைப்பார்கள். அந்த அளவுக்கு தங்களை பறைசாற்றிக் கொள்வதில் அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பதுடன் அதற்காக மெனக்கெடவும் செய்வார்கள். மகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பெண் பிரியர்களாக அல்லது ஆண் பிரியர்களாக இருப்பார்கள் என்பதை சொல்லதான் வேண்டும். ஒரு கதை இருக்கிறது. ஒரு வகுப்பறையில் மிக மிக அழகான பெண் ஒருத்தி இருக்கிறார் என வைத்துக் கொள்வோம். அந்த பெண்ணை எப்படியாவது வசப்படுத்தி மகராசி ஆண் அவளுடன் நட்பு பாராட்டுகிறார் என வைத்துக் கொள்வோம். அந்த பெண்ணிடமும் அவர்களை பற்றியே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதனால் வெறுப்பின் எல்லைக்கே செல்லும் அந்த பெண் அவர்களை விட்டு விலக முயற்சிக்கிறார் என்றால் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் உடனே அடுத்த பெண்ணுக்கு வலை வீச தொடங்கிவிடுவார்கள். மலருக்கு மலர்த்தாவும் வண்டின் குணாதிசயத்தை கொண்டவர்கள்தான் இந்த மகராசிக்காரர்கள். எந்த கூட்டத்திலும் சுலபமாக கண்டுபிடித்து விடலாம். தனித்துவம். மகராசிக்காரர்கள் எந்த கூட்டத்திலும் கும்பலிலும் குரலை உயர்த்தி பேசுவதையே வாடிக்கையாக கொண்டிருப்பார்கள். அந்த கூட்டத்தில் தங்களை முன்னிலைப்படுத்துவதில் முயற்சி மேற்கொள்வார்கள். இதனால் எங்கே சென்றாலும் அனைவருக்கும் அவர்களை தெரிய வைத்து விடுவார்கள். ஆடம்பர வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை முறையை மேற்கொள்ள துடிக்கும் மகராசிக்காரர்கள் கைவசம் சரியான வருமானம் இல்லாவிட்டாலும் பிறருக்கு தங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்வது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயல்வார்கள். சொகுசுக்கார்களில் வந்து இறங்குவதையும் அனைவரும் தங்களுக்காக காத்திருப்பதையும் அதிகம் விரும்புவார்கள். ஒவ்வொருவரோடும் கலகலப்பாக பேச முற்படும் மகராசிக்காரர்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதில் பெரும்பாலும் பெண்களாக இருப்பார்கள் இல்லை என்பதை சொல்ல வேண்டியதில்லை. பெண்கள் மீது அல்லது ஆண்கள் மீது அளவற்ற ஈடுபாடு கொண்ட மகராசிக்காரர்கள் இயல்பிலேயே இலகிய மனது கொண்டவர்கள். பெண் என்றால் பேயும் இறங்கும் என்பதற்கேற்ப அவர்களுக்காக இறங்கி இறங்கியே இலகிய மனதை கொண்டிருப்பார்கள். கண்ணியவாதியாகவும் இருப்பார்கள். கட்டாயப்படுத்தி நண்பர்களாக்குவதை விட பேசியே கவர்வதில் மன்னர்களாக திகழ்வார்கள். அண்மையில் சந்தைக்கு வந்திருக்கும் கார் உட்பட அனைத்து விஷயங்களை பற்றியும் அக்குவேறு ஆணிவேராக அலசுவார்கள். அவர்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ ஒரு விஷயத்தை தெரிந்தது போல காட்டிக்கொள்வதில் அவர்கள் நிபுணர்கள். எதை பற்றி பேசும்போதும் அவர்கள் கண்கள் அருகில் இருக்கும் பெண்களையே வட்டமடிக்கும். பெரும்பாலான மகராசிக்காரர்கள் அதி தீவிரமான அணுகுமுறையை கொண்டவர்களாக இருப்பார்கள். 20 முதல் 25% வேண்டுமானால் இதில் விதிவிலக்காக இருக்கலாம். இதை வைத்தே மகராசிக்காரர்கள் இந்த வகையை சேர்ந்தவர்கள் என கண்டுகொள்ளலாம். மகராசிக்காரர்கள் பிறர் கவனத்தை ஈர்ப்பதில் வல்லவர்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் வரவில்லையா என கேட்கும் அளவுக்கு தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதில் சாமர்த்தியசாலிகள். சின்ன குழுவாக இருந்தாலும் சரி, பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, தங்களை பற்றியே பிறர் பேச வேண்டும் என அதிகமாக விரும்புவார். தங்களது சாதனைகள், வெற்றிகளை பற்றி பிறர் புகழ்ந்து பேசி பாராட்ட வேண்டும் என ஆசைப்படுவார்கள். இதுவே அவர்களது தன்னம்பிக்கைக்கு சான்றாக இருக்கும். ஒரு வகையில் இதை அவர்களது ஒரு பலவீனமாகவும் கருதலாம். எது எப்படியோ அவர்களது பேச்சு திறமையால் ஆதரவாளர்களை அதிகமாக கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேச்சை கேட்கவே பலர் வந்து சேருவார்கள். எப்போதும் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் டிப்டாப்பாக காணப்படுவார்கள். எப்போதும் ஜோக்கடித்துக் கொண்டு உற்சாகமாக இருப்பது போல காட்டிக்கொள்வதில் அவர்கள் நிபுணர்கள். அப்படி இருந்தால்தான் பல விஷயங்களில் வெற்றி கிட்டும் என்று உறுதியாக நம்புவார்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்களது இயல்பை மீறி கூர்மையான வார்த்தைகளால் பிறரை புண்படுத்தவும் தவற மாட்டார்கள். மகராசிக்காரர்கள் நம்பிக்கை கொண்டவராகவும் தன்முனைப்பு உள்ளவராகவும் இருப்பார்கள். வெளியே துணிச்சலான ஆண்மகன் என காட்டிக்கொண்டாலும் மகள் என காட்டிக்கொண்டாலும் உள்ளுக்குள் ஒரு அச்சம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மூட நம்பிக்கைகள், ஆன்மீக ஈடுபாடு, பூஜை புனஸ்காரங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். இவற்றை கூறி அவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றி விடலாம் என்ற அளவுக்கு மூடதனம் அவர்கள் உள்ளத்தில் மண்டி கிடக்கும். ஆனால் எதிலும் விதிவிலக்கு இருக்கும். பெண்களை அல்லது ஆண்களை கவருவதில் வல்லமைப்படுத்தவர்கள் என்று சொல்லியிருந்தோம். பொதுவாக பெண்களை மயக்கும் புகழ்ச்சி, ஒப்பீடு ஆகியவற்றை காட்டியே அவர்களை வசப்படுத்துவார்கள். அவர்களது பேச்சுக்கு மயங்கியே விளக்கில் விழும் விட்டில் பூச்சிகளாக பெண்கள் அவர்களிடம் மயல் கொள்வார்கள். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா, குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழாக்காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும்.
செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? 1. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். 2. மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம்.
4. நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். 5. எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். 6. உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். 7. உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். 8. வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். 9. இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். 11. உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.